ஹலோ எவ்ரிஒன், வணக்கம் and welcome to Premistyle. இன்றைக்கி பிரேமி ஸ்டைலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, என் வீட்டுக்காரரும் நானும் ரயில் பயணங்களில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பற்றி தான். அந்த வீடியோ வந்து நாங்கள் எங்கே போனோம் என்ன அப்படின்றத இன்னும் கொஞ்சம் பிக்சர்ஸ் ஆட் பண்ணி நான் வந்து சொல்கிறேன் எங்கே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலாக நாங்கள் எப்பயுமே இந்தியா வந்தோம் அப்படின்னாக்கா நாங்கள் வந்து ட்ரெயினில் போகாமல் இருக்க மாட்டோம். ஒன்று இந்த மின்னாம்பள்ளியிலேருந்து சேலம் ஜங்ஷன், இல்லை மின்னாம்பள்ளியிலேருந்து இந்த பக்கம் நாரிப்பனூர், தலைவாசல், எப்படியாவது நாங்கள் வந்து போயிடுவோம், ட்ரெயினில் போயிடுவோம். ஸோ அந்த வீடியோ தான் அது. நான் வந்து இந்த வீடியோவில் வந்து எங்கே போனோம் அப்படின்றத உங்களுக்கு அப்படியே ஒரு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஒரு சின்ன வீடியோ தான், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. எனக்கே இப்போ வந்து ஒரு ஒரு இதாக நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மெமரிஸ், இதெல்லாம் வந்து நம்ம ஃபைல் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்ட் ஒரு தாட் எனக்கு ரொம்ப வந்துடுச்சு. அதனால் maybe YouTube is the best அப்படின்னு தோணுது எனக்கு. இதை வந்து நான் அப்படியே ஃபைல் பண்ணி வைக்க போகிறேன். அதாவது இதை எல்லாமே அப்படியே வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி மாதிரி இருக்கும்ல என்னோட ஒரு இது. ஸோ ஜஸ்ட் ஒரு எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு ஒரு இதாக அப்படியே இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க அப்படியே வீடியோ பார்க்கலாம், ஓகேங்களா? நாங்கள் எங்களோட நாரிப்பனூர் ட்ரிப் அது, அதை வந்து அப்படியே நம்ம பார்க்கலாம். ஓகே.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மின்னாம்பள்ளி இது கேட்டில், அங்கே ரயில்வே கேட்டில் உக்காந்துட்ருக்கோம் ட்ரெயின் வரத்துக்கு. சேலத்துலேருந்து வரும். இப்படி தான் உக்காந்துட்ருந்தோம். பிள்ளைங்களுக்கு அங்கே போனால் அந்த பென்சில், ஸ்லேட்டு அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருவோம். ஸோ இது வந்து 2012ல் நாங்கள் எப்பயும் போனால் லோக்கலாக ட்ராவல் பண்ணோம் அப்படின்னு நினைப்போம். ஸோ அதனால் நாங்கள் வந்து இந்த ஸ்பெஷல் கோச் எடுத்து போகிறது அந்த மாதிரிலாம் இல்லை, சாதாரண ட்ரெயினில் இப்படி எல்லார் மாதிரியும் போகணும் அப்படி தான் எங்களுக்கு ஆசை இருக்கும். எங்கள் வீட்டுக்காரரா என் கையில் வளையல் இருக்குது, கழுத்தில் இது இருக்குது, நெருக்கமாக இருக்கும் அப்படி இப்படின்னு பார்த்துட்டே வருவார் அவர். ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி என்னோடய கார்டியன் ஏஞ்சலே அவர் தான். அவர் பக்கத்தில் இருந்தாவே வந்துட்டு ஒரு பயங்கர ஒரு சேஃப்டி, அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா போய் என் பொண்ணு உட்காந்துருக்கிறது தெரியும், கண்ணாடி போட்டிருக்கா பாருங்க. பிள்ளைங்க வந்து மேலே அந்த பர்த்துன்னு தானே சொல்லுவாங்க, அதை அங்கே ஏறி உட்காந்துப்பாங்க அந்த ஷெல்ஃபில். பாருங்கள் பாப்பாவை மேலே உட்காந்துட்ருக்குறா.
எங்களுக்கு எப்பயுமே பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ரியல் ரா எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுக்கணுன்னு ரொம்ப ஆசை.
ஸோ ஆப்போசிட் பர்த்தை அந்த ஷெல்ஃபில் என் பசங்க ரெண்டு பேரும் ட்ரெயினில் எப்படியெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிடுவோம் நாங்கள். எனக்கு வந்து இந்த ட்ரெயினில் வந்து நல்லா இது கதவோரம் நின்றுட்டு காற்று வாங்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால் பிள்ளைங்களையும் அங்கே நிற்க வச்சு இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ என் பையன் பயங்கரமாக என்ஜாய் பண்ணான் அதை.
ட்ரெயினில் வந்து அந்த ஸ்டெப்ஸுக்கிட்ட நின்றுட்டு காற்று வாங்குறது அது ஒரு சுகந்தாங்க, அது சொல்லவே முடியாது. நம்ம ஊர் வெயிலுக்கு அது அப்படியே சொக்கமாக இருக்கும்.
இது வந்து அங்கே கோயிலுக்கு, நாரிப்பனூர் அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இந்த சிலுவை பாதையோட இந்த இதெல்லாம் அப்படியே தத்ரூபமாக இப்படி பண்ணி வச்சுருப்பாங்களா, அதனால் என் பையன் பாருங்கள் அங்கே உள்ளே போய் தலையை விட்டுட்டு இருந்தான். அது ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்.
அப்போல்லாம் ரொம்ப பாப்புலர் இந்த கேம் கார்டர். அப்படி தான் எங்கே போனாலும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கேமரா மட்டும்தான் எடுத்துகிட்டு போவோம். நாரிப்பனூர் ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு இறங்கிட்டு அந்த போகிற வழியில் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். ஸோ அந்த ஆலமர விழுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை பிடிச்சிட்டு பயங்கரமாக பேனியன் ட்ரீ ஸ்விங் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க விளையாண்டோம். நானும் ட்ரை பண்ணேன். ஆனால் பயங்கர பெயினாக இருக்குங்க கையை நம்ம ஸ்விங் பண்ணும்போது. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு.
எனக்கே இந்த வீடியோ பண்ணும்போது பயங்கர ஒரு சிரிப்பு, ஒரு மாதிரி ஒரு பயங்கர சந்தோஷமாக நான் இந்த வீடியோலாம் பண்ணுறேன். இது வந்து எனக்கு அவங்க பேர் தெரியல, அவங்களோட ஐடியில் அவங்க தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி மெமரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. See, I never thought of அந்த மாதிரி ஒரு இதை நான் நினைக்கவே இல்லை. பட் அந்த கமெண்ட் ஒருத்தவங்க அதை போட்டதுலேருந்தே it was the light in a different direction. அது வந்துட்டு நான் வந்து அவ்வளோ, எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக அப்படியே there is lot of good thoughts that are pouring out. So அது சொன்னவருக்கு வந்து ரொம்ப thanks. அப்புறம் உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நினைக்கவே இல்லை யூடியூப்பில் வந்து இப்படி ஒரு நல்ல சப்போர்ட் இருக்கும், இவ்வளோ ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும்னு நான் நினைக்கல. So thank you. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லோரும் இதை நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். I will see all in the next video. Until then, you all shine bright and like I always say, keep it real and keep it simple. Thank you. Thanks for watching my video. Bye.